மேடையில் வீட்டிருக்கும் எல்லாருக்கும் பாக்யராஜ் sir, Seeman sir, Kumaresan sir, Selvamani sir, everybody, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், பிரஸ் மீடியா எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம். இது என்னோட குடும்ப விழா. ஆஹ் இந்த விழாக்கு வந்து நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப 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 thanks. இந்த மேடை வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல எனக்கு அறிமுகம் பண்ண அதியமான் சருக்கு நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். வாங்க சார், இங்க சார் வாங்க வாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தொட்டாச்சினிங்கி மூலமா எனக்கு அனி அறிமுகம் பண்ண டைரக்டர் சார் அதியமான் சார். எல் எல்லா மேடையிலையும் வந்து எனக்கு லைஃப் கொடுத்த ஃபிலிம் காதல் கோட்டை இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்டா ஒரு அறிமுகம் செஞ்சு எனக்கு இந்த தமிழ்நாடுல கொண்டு வந்தது டைரக்டர் சார் தான்.
அவரே ஆமா,
அவருக்கு நன்றி. நான் எங்கேயுமே நன்றி சொன்னதே இல்லை. இதுதான் முதல் மேடை நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் sir. Thank you.
ரொம்ப நன்றிமா.
Really thirty years பிறகு மறுபடியும் அவர் கூட, அவரோட டீம் கூட, அந்த டீம் ஒண்ணு கூட மாறாமல், அது டைரக்டர் சிவா சார் இருக்கட்டும், காஸ்டியூமர் இருக்கட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், மேனேஜர் ஆகட்டும், எல்லாரும் ஒரு டீமா இன்னும் முப்பது வருஷமா அவர் வச்சிட்டு இருக்கிறாரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் கூட வேலை செஞ்சேனோ அதே குழு கூட இப்ப கூட நான் ஒர்க் பண்ணிருக்கேன். அது எவ்வளவு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம்? அது எனக்கு கிடைச்சிருக்குது. நான் ரொம்ப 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 பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். இது ஒரு மிரிக்கிள், இது ஒரு மேஜிக். சார் சொன்ன மாதிரி இது ஒரு மேஜிக்கான ஒரு மூமெண்ட். இது இது எல்லாரோட வாழ்க்கையில நிகழாது, வராது. இது ஒரு டிஃப பாதி பேர் மேல போயிடுவாங்க, நம்ம ஒர்க் பண்றவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் இருக்காங்களே, எனக்கு அறிமுகம் பண்ண அத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க, என் கூட இருக்காங்க, மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படத்துல மறுபடியும் நடிக்க சொல்லி எனக்கு வர சொன்னதுக்கு நான் எப்பவுமே thanks சொல்வேன். Thank you Athiyaman sir, thank you to the whole team and thank you to everybody here, thank you to all the guest on the stage. இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபிலிம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபிலிம்.
இது மக்கள்கிட்ட போய் சேரணும். சின்ன படம் பெரிய படம் அதெல்லாம் இருக்கு, ஆனா இது வந்து ஒரு நல்ல கருத்துள்ள ரொம்ப அழகான இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம். இதை மக்கள்கிட்ட போய் சேர்த்துக்கிறது உங்க வேலை. ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாக்குற மாதிரி நல்ல ரிவ்யூஸும் நல்ல எழுத எழுதுங்க. நான் நான் எழுத சொல்லல, நீங்களே எழுதிடுவீங்க. நீ நான் அதை நம்புறேன், நீங்க எழுதிடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த படம் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இது வந்து நல்லபடியா ஹிட் ஆகும். மறுபடியும் இந்த குழு இன்னொரு படம் எடுத்து வெற்றி. இந்த பிளாக் பஸ்டர் கம்பெனிக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றதுக்கு பெரிய தைரியம் வேணும், அதை அவங்க பண்றாங்க. Thank you sir, ரொம்ப நன்றி. ஆனா கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணுங்க சார், தியேட்டரை கொஞ்சம் தாக்கு பிடிங்க, உடனே எடுத்துடாங்க சார். ஏதோ பெரிய படம் வருதுன்னு எங்க சின்ன படத்தை கொஞ்சம் அந்த காலத்துல வந்து சில படங்க ஒரு வாரம் ஒன்றரை வாரம் வெயிட் பண்ணிருக்கோம்ல சார், அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் பிக்கப் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க sir. Please don't remove it. Please have the confidence. I have the confidence and I'm sure the people are going to like it. So thank you so much. Thank you.
போடுங்க, மஞ்சளை போடுங்க, பச்சையை போடுங்க, சிவப்பை போடுங்க, கருப்பை மட்டும் போட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை. ஹலோ, நீங்கள் பிங்க் கலர் போடுங்க. காவி போடணும்னா பிங்க் கலர் போடுங்க. இல்லை தேசிய கொடியில் மேலே ஒரு பச்சை வெள்ளை இன்னொரு கலர் இருக்குல்ல, அதை போட்டுருங்க. ஆமாம், இந்த கருப்பை மட்டும் ஏன்னா கொஞ்சம் டல் அடிக்குது உங்களுக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. அப்புறம் இங்கே அதிகமாகலாம் சொன்னார் அண்ணன், நிறைய பணிகள் இருக்கும், டென்ஷனாக இருப்பார். இன்றைக்கி அரசியல்வாதியிலேயே ரொம்ப கூலாக இருக்கிறது அண்ணன் தான். அரசியல் தலைவர்களையே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அவராக ஜாலியாக இருக்கார். ஏன்னா இந்த தேர்தல் வர நேரத்தில் இந்த கூட்டணி தேவைப்படுதுல, அவங்க டென்ஷன் ஆவாங்க. அவனை பிடிப்புமா, இவரை பிடிப்புமா, இந்த கட்சியால் பிடிச்சா இந்த ஓட்டு வந்துடும், ஓட்டு கணக்கெல்லாம் போட்டு மண்டை பிச்சு அவ்வளோ நடக்கும், டென்ஷன் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆள் அண்ணன் சீமான் தான். ஏன்னா அவர் கூட்டுறது கவலையப்படுறதில்ல. நீ கூப்பிட்டாலும் நான் வர மாட்டேன், நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன், எனக்குன்னு டென்ஷன். அதனால அண்ணன் டென்ஷனாக இருப்பார், பரவாயில்ல இருப்பாருலாம் இங்கே பில்டப் பண்ணாதீங்கண்ணா. அதிகமான அவர் அண்ணன் ரிலாக்ஸாக இருக்காருங்க. அவருக்கு ரிலாக்ஸாக இருக்கிற ஒரே இடம் நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான்.
ஏற்கனவே ஒரு நம்ம தங்கர் பச்சான் ஆடியோஸ்க்கு வந்தீங்க, வீடியோலாம் பார்த்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கத்தல வீரம் இந்த உணர்ச்சி அதெல்லாம் இல்லாமல் என்ன ஜாலி இளையராஜா சார் பாட்டு பாடி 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 அது கேட்கும்போது நம்மளுக்கு ரிலீஃபாக இருக்குது. அப்போ அவருக்கு எவ்வளோ ரிலீஃபாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அடிக்கடி வாங்க, இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு எனர்ஜி ஏற்றிக்குங்க. நீங்கள் என்ன தான் நீங்கள் அரசியல் பண்ணால் கூட சினிமா தான் உங்களுடைய தாய் வீடு. இந்த மாதிரி அண்ணன் அது மறக்காமல் வந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் தேவயானி மேடம், அவங்க சொல்லணும்னா இப்போ நடிகையிலே அவங்க தான் ஒரு சகலகலா வள்ளி. ஏகப்பட்டதில் போயிருக்காங்க. அப்படியே நடித்தாங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் டீச்சராக இருந்தாங்க. இது சம்பளத்துக்கு இல்லை, ஆத்ம திருப்திக்கு. நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கணும், அது ஒரு திருப்தி. அங்கே இருந்தாங்க, ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் பரவாயில்ல. இயக்க சங்கத்தில் உறுப்பினராகாமல் டேரக்ட் பண்ணிட்டாங்க. நானும் சரி படம் பண்ணிட்டாங்க. நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், சீக்கிரம் நீங்கள் உறுப்பினர் ஆயிடணும். ஏன்னா எங்கள் இயக்க சங்கத்தில் பெண் உறுப்பினர் கம்மியாக இருக்காங்க. ஆமாம், அதனால் நீங்கள் வந்துடணும். அவங்க பாருங்க, கைக்குட்டை ராணின்னு ஒரு படம் பண்ணாங்க, குறும்படம். டக்குன்னு பண்ணிடல, அதையும் முறையாக ப பண்ணணும்னு டேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு பண்ணுறாங்க. இதில் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இப்போலாம் பத்து படம் நடித்தாலே டேஷன் கற்றுக்கலாம். இப்போ நடிகர்லாம் நாலு படம் பண்ணிட்டு டேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க யாரும் ஐம்பது எத்தனை படம் மேடம்? ஐம்பது படமா நடித்தது இது வரைக்கும்? ராஜமோகன் சார் கணக்கு சொல்லுங்கள் சார்.
I think நிழற்குடை ஒரு நூறாவது இருக்கலாம்.
ஆ ஆ ஓகே, இப்போ நைன்டி நைன் சூப்பர்.
நூறு நூறு.
இதுதான் புருஷன் கரெக்டாக இருக்கிறதுல ராஜமோகன் சார் கணக்கு கரெக்டாக கணக்கு வச்சிருக்காரு. ஆமாம், ஆ ஓகே ஓகே. அது குரு, அது குருதட்சணை அது. ஆமாம், குருதட்சணை வந்து நூறு படம் மேடம் அங்கே பண்ணிருங்க. அவங்க என்னடா நூறு படம் பண்ணிட்டாங்க. இதுவே டேஷன் பண்ணுறதுக்கான அனுபவம் வந்திருக்கும், பண்ணலை. வீட்லேயே ஒரு டேரக்டர் இருக்கார், அவர்கிட்ட டேஷன் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். அங்கே உஷாராயிட்டாங்க, வேணாம் உஷாராயிட்டாங்க. நம்ம முறையாக டேஷன் கோர்ஸ் படித்து கரெக்டான படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு பிரசாத் லேப்லேயே டேரக்ஷன் கோர்ஸ் படித்து சர்டிஃபிகேட் வாங்கி, சர்டிஃபிகேட் வாங்குறப்போ நான் அந்த கண்குள்ள காட்சி நானும் பார்த்தேன். அந்த சில கொடுப்பு நம்மளுக்கு இருக்கும்ல, வீட்டுக்கூட பார்க்கல. ராஜகுமார் சார் நாங்கள் இருந்தோம் இங்கே, ஏன்னா ரசிகர் நாங்கள். ஆமாம், அதனால் அவங்க டேரக்டராக ஆயிருக்காங்க. அண்ணா மறைக்காதீங்கண்ணா, நான் வரும்போது பிரச்சனையே வரும். இங்கே பார்த்தாலும் எப்போ பாரு நமக்கு ஒரு ராசி அது. ஆமாம், அப்போ தான் குறுக்கு போவாங்க, கை மேலே தூக்குவாங்க. ஓகே, இந்த யாரும் சொன்னாங்க, நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் போவோம், நடிக்கிற கதாநாயகிகளே வரமாட்டாங்க, சம்பளம் வாங்குற அவங்க வரமாட்டாங்க, சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் வருவோம். இது எங்களுக்கு இது இது எங்களுக்கு ஒரு தொழில் மாதிரி போச்சு, குலத்தொழில் மாதிரி போச்சு. ஆனால் இன்னைக்கு தேவயானி மேடம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்கள அவங்க ஃபங்க்ஷனுக்கு வரலாம், பேசலாம், சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இதில் பாதி விஐபிகளுக்கு அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சிருக்காங்க. காலையில் முதல் போனேன், அவங்க போனது எனக்கு, சார் மறந்துடாதீங்க சார். ஓகே செல்மணி சார் வராரு, அவங்க வராங்க, ஓகே அங்கே அங்கேயே நான் வாக்கு கொடுத்துறேன் சார், நான் கூப்பிட்டு வந்துடுறேன்ட்டு. அதான் நான் பெப்சிக்கு வந்தது. அதனால் ஒரு ஆர்டிஸ்ட்டாக அதோட ஒதுங்கிறாமல் அவர் இன்வால்மெண்ட்டு.